வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கம் தம்மை விமர்சிக்கும் மக்களை அச்சுறுத்தி அவர்களது வாய்களை மூடச் செய்கின்றது என சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த காலத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்த மல்வானை ஆடம்பர மாளிகை பசில் ராஜபக்ஷவினுடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தோனேஷிய கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல் ஒன்று ஸ்ரீலங்காவை வந்தடைந்துள்ளது. அசோகரன்வல தொடர்பில் மீண்டும் கேள்விகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். வேதென்ன பிரதேசத்தில் தனியார் பேருந்து ஒன்றும் வேனும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. கொழும்பில் மகிழுந்து ஒன்று மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்திய தலைநகர் டெல்லியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் அவசர மாநாட்டை நடத்தவுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர அரசாங்கம் தம்மை விமர்சிக்கும் மக்களை அச்சுறுத்தி அவர்களது வாய்களை மூடச் செய்கிறது என சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அனுர அரசாங்கம் தம்மை விமர்சிக்கும் மக்களை அச்சுறுத்தி அவர்களது வாய்களை மூட செய்வதற்கு தமது பிரதேச மட்ட பிரதிநிதிகளை களமிறக்கியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். களனி பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் எவ்வாறான பொய்களை எல்லாம் கூற முடியுமோ அத்தனையையும் கூறி மக்களை ஏமாற்றியுள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் யடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் தமது கருத்துக்களை முகநூல் ஊடாக வெளிப்படுத்திய போது அரசாங்கத்தையும் ஜேவிபியையும் சேர்ந்த ஒருவர் அவரின் வீட்டிற்கு சென்று அரசாங்கத்தை விமர்சிப்பதை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுத்துள்ளார். சொன்னதை செய்ய முடியாமல் அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினரை அச்சுறுத்துகின்றார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத வேளையில் பேச்சு சுதந்திரத்தை மறுக்கும் வகையில் வீடு வீடாக செல்லும் வேலை திட்டத்தை அரசாங்கம் தற்போது முன்னெடுத்து வருகின்றது. அரசியல் அமைப்பு பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தையும் தாம் விரும்பும் அரசியல் கருத்தை கொண்டிருப்பதற்கான சுதந்திரத்தையும் வழங்க வழங்குகின்றது. இது இந்த நாட்டில் காணப்படும் அடிப்படை உரிமையாகும். இந்த அரசாங்கம் இதையும் மீறி நடந்து வருகின்றது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக சமூக ஊடகங்களில் பதிவிட்ட பதிவுகளை நீக்குமாறு எடவத்தை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் தமக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறி இளைஞர் ஒருவர் எடவத்தை ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடளித்துள்ளார். அதன்படி இன்று இரு தரப்பினரையும் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அந்த நபரின் வீட்டிற்கு வந்தபோது அங்கிருந்த ஒருவர் இந்த சம்பவத்தை தமது தொலைபேசியில் பதிவு செய்திருந்த நிலையில் குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்த மல்வானை ஆடம்பர மாளிகை பசில் ராஜபக்ஷவினுடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்த மல்வானை ஆடம்பர மாளிகை பசில் ராஜபக்ஷவினுடையது தான் என்று மஹிந்த ராஜபக்ஷவின் ஆஸ்தான சோதிடர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆஸ்தான சோதிடரான சுமணதாச அபே குணவர்த்தன இணையதள செய்தி சேவையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை தெரிவித்துள்ளார். மல்வானையில் அமைக்கப்பட்டுள்ள ஆடம்பர மாளிகைக்கு அடிக்கல் நாட்டுவதற்கான சுபமுகூர்த்தம் தன்னால் குறித்து கொடுக்கப்பட்டது என்றும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் மனைவி புஷ்பா ராஜபக்ஷவின் வேண்டுகோளுக்கு இணங்க அதனை தான் செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கடந்த காலங்களில் குறித்த மாளிகை தன்னுடையது இல்லை என்று பசில் ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அது அரசாங்கத்தினால் கையேற்கப்பட்டு பாழடைந்து போயுள்ளது. அவ்வாறான பாரிய மாளிகையொன்றை சாதாரண பொதுமகன் ஒருவரால் நிர்மாணிக்க முடியாது என்று சுமணதாச அபே குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெளிநாடுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை நேற்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு அகவையுடைய இளைஞனே இவ்வாறு விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பிப்ரவரி எட்டாம் நாள் ஆரியகுளம் பகுதியில் ஒருவரை கடத்தி எட்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். அதன்படி குற்றச்செயல்களில் ஈடுபட்ட இரண்டு ஆண் சந்தேக நபர்களும் இரண்டு பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடத்தல் சம்பவத்தை திட்டமிட்டதாக கருதப்படும் முக்கிய சந்தேக நபர் துபாய்க்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு வந்தபோதே பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக அவர் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தோனேஷிய கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல் ஒன்று ஸ்ரீலங்காவை வந்தடைந்துள்ளது.
இந்தோனேஷிய கடற்படைக்கு சொந்தமான கிரீபங் டோமோ முன்னூற்று ஐம்பத்து ஏழு என்ற போர்க்கப்பல் ஸ்ரீலங்காவை வந்தடைந்துள்ளது. இந்த போர்க்கப்பல் நேற்றைய நாள் கொழும்பு துறைமுகத்திற்கு சிநேகபூர்வ விஜயத்திற்காக வந்தடைந்தது. குறித்த கப்பலை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்றுள்ளதுடன் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ள கிரிபங் டோமோ முன்னூற்று ஐம்பத்து ஏழு போர்க்கப்பல் தொன்னூற்று ஐந்து மீட்டர் நீளமும் கொண்டது. இந்த கப்பல் மொத்தம் நூற்று பதினோரு உறுப்பினர்களை உள்ளடக்கியதுடன் கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் டெடி குணவன் வித்யாட் மோகோ கடமையாற்றுகின்றார் எனவும் இந்த போர்க்கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் கொழும்பில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அசோக ரன்வல தொடர்பில் மீண்டும் கேள்விகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன.
கலாநிதி பட்டத்தின் காரணமாக சபாநாயகர் பதவியில் இருந்து விலகிய அசோக ரன்வல தொடர்பில் மீண்டும் கேள்விகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. கடந்த பொதுத் தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்ட அசோக ரன்வல ஜப்பானிய வசோடா பல்கலைக்கழகத்தின் கலாநிதி பட்டதாரியாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அதன் அடிப்படையில் அவருக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகர் பதவியும் வழங்கப்பட்டது. எனினும் அவரது கலாநிதி பட்டம் போலியானது என்று கடுமையான எதிர்ப்பலை கிளம்பிய நிலையில் அதனை இரண்டு மாதங்களுக்குள் நிரூபிப்பதாகவும் அதுவரை சபாநாயகர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் தெரிவித்து அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டு கடந்த டிசம்பரில் பதவியிலிருந்து விலகியிருந்தார். இந்நிலையில் அவர் குறிப்பிட்ட இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் அவரது வாக்குறுதி குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியுள்ளது. நாடாளுமன்றம் என்பது கல்வித் தகமைகளை சமர்ப்பிக்க வேண்டிய இடம் அல்ல என்றும் தனது கல்வித் தகமை குறித்து அறிந்து கொள்ளும் தேவை பொதுமக்களுக்கு இல்லை என்றும் அவர் பதிலளித்ததாக குறித்த ஊடக செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரன்வல தொடர்பான கேள்விகளும் தற்போது சமூக ஊடக பரப்பில் வெளிப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான்.
யாழ்ப்பாணம் வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஒன்பது அகவையுடைய சந்திரகாசன் கனிஷ்டன் என்ற சிறுவனே குறித்த அனர்த்தத்தில் சிக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், சம்பவம் இடம்பெற்ற போது எவரும் வீட்டில் இல்லை. குறிப்பாக நேற்று மாலை அயலில் உள்ள உறவினர் வீட்டுக்கு தாயார் சென்றிருந்த நிலையில் குறித்த சிறுவன் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்த சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டிற்கு உறவினர்கள் வந்தபோது சம்பவத்தை அவதானித்து சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனாலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வெவேதென்ன பிரதேசத்தில் தனியார் பேருந்து ஒன்றும் வேனும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
தனியார் பேருந்து ஒன்று ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற வேனுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து கந்தகெட்டிய போப்பிட்டிய வீதியில் இன்று காலை ஆறு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற வேனுடன் விவேதென்ன பிரதேசத்தில் வைத்து தனியார் பேருந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் வேனில் பயணித்த எட்டு பெண்கள் உட்பட பன்னிரண்டு பேர் காயமடைந்து கந்தகட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஏழு பேர் மேலதிக சிகிச்சைக்காக மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகெட்டிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் மகிழுந்து ஒன்று மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கொழும்பில் பாமன்கடை பகுதியில் வைத்து மகிழுந்து ஒன்று மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து கொஹவல நோக்கி பயணித்த போதே இந்த மகிழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை விபத்து ஏற்பட்ட பின்னர் மகிழுந்து தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய தலைநகர் டெல்லியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்திய தலைநகர் டெல்லியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் நான்கு ஆக பதிவான இந்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை ஐந்து முப்பத்து ஆறு மணியளவில் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. டெல்லி, நொய்டா, குருகிராம் மற்றும் காஜியாபாத் ஆகிய இடங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இருபத்து எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது வடக்கு அட்சர ரேகையிலும் எழுபத்து ஏழு புள்ளி ஒன்று ஆறு கிழக்கு தீர்க்க ரேகையிலும் அமைந்திருந்ததாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் தொடர்பில் கருத்து தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, டெல்லி மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. அனைவரும் அமைதியாக இருக்கவும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் பின்விளைவுகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். நிலைமையை அதிகாரிகள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். டெல்லியில் கட்டடங்கள், வீடுகள் குலுங்கியதால் பொதுமக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த மாதம் நேபாளத்தில் ஏற்பட்ட ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் அதிர்வு டெல்லி, என்சிஆர் மற்றும் பல வட இந்திய பகுதிகளில் உணரப்பட்டது. எவ்வாறாயினும் எந்த ஒரு சொத்துக்களுக்கும் அங்கு சேதம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் அவசர மாநாட்டை நடத்த உள்ளனர்.
உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கும் நிலையில் உக்ரைன் குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் அவசர உச்சி மாநாட்டை நடத்த உள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போருக்கு தீர்வு காண ரஷ்யாவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டத்தை முன்னெடுத்துள்ள நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் பாரிஸில் அவசர உச்சி மாநாடு நடத்த உள்ளனர். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒருங்கிணைந்த நிலையில் செயற்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய பிரித்தானியா செயல்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கூட்டணியில் பிளவு ஏற்பட அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார்.
ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியையும் ரஷ்ய ஜனாதிபதி புடினையும் நேரடியாக அழைத்து பேசியுள்ளார். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் உட்பட முக்கிய அதிகாரிகள் சவுதி அரேபியாவில் ரஷ்ய அதிகாரிகளை சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உக்ரைனுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை கலந்துரையாட ஐரோப்பிய தலைவர்களை பாரிசுக்கு அழைத்துள்ளார். ட்ரம்ப் உக்ரைனின் நேட்டோ இணைவை நிராகரிக்கலாம் என்ற அறிக்கையால் ஐரோப்பிய நாடுகள் அதிர்ச்சியடைந்துள்ளன. புதிய அமைதி ஒப்பந்தத்தில் உக்ரைன் புறக்கணிக்கப்படக்கூடாது என ஐரோப்பிய தலைவர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.